ஒரு என்கின்ற சொல்லை எப்போது பயன்படுத்தணும், ஓர் என்கின்ற சொல்லை எப்போது பயன்படுத்தணும்? இப்போ ஒரு வார்த்தை உயிரெழுத்தில் தொடங்கும் போது அதற்கு முன்பாக நீங்கள் ஓர் அப்படிங்கிற சொல்லை பயன்படுத்தணும். ஓர் ஆண், ஓர் ஆடு, ஓர் இலை, ஓர் எறும்பு, ஓர் ஏணி அப்படின்னு சொல்லணும். ஒரு வார்த்தை உயிர்மை எழுத்தில் தொடங்குகிறது அப்படின்னா அதற்கு முன்னாடி நீங்கள் ஒரு அப்படிங்கிற சொல்லை பயன்படுத்தணும். ஒரு வீடு, ஒரு புத்தகம், ஒரு வாகனம், இப்படி பயன்படுத்தலாம். மாற்றி பயன்படுத்துதல் தவறு. ஆனால் கவிஞர்கள், புலவர்கள் பாடல்கள் எழுதும்போது இந்த விதிகளை மீறுவதுண்டு. அதற்கு அவங்களுக்கு அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ பாரதியாருடைய பிரபலமான பாடல் ஒன்று நல்லதோர் வீணை செய்தே என்பதுதான். அது ரொம்ப உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் எழுதப்பட்ட ஒரு பாட்டு. எல்லா கவிதைகளும் அப்படித்தான். அந்த பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ அப்படின்னு பாரதியார் பாடியிருப்பார். இலக்கணப்படி நல்லதொரு வீணை செய்தே என்று வரணும். ஆனால் அவர் நல்லதோர் வீணை செய்தே அப்படின்னு பாடிட்டார். அதுவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஏன்னா கவிஞர்கள் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் எழுதும்போது இலக்கணம்லாம் பார்க்க மாட்டாங்க. அதனால் அது ஒரு பிழையாக நாம் பார்க்கக்கூடாது. ஆனால் உரைநடை எழுதும்போது கூடுமான வரைக்கும் இந்த ஒரு எங்கே பயன்படுத்தணும், ஓர் எங்கே பயன்படுத்தணும் என்பதை தெரிந்து கொண்டு தான் நீங்கள் எழுதணும், பேசணும்.